seeman தம்பிகளால் என்ன முடியும் என்று கேட்போருக்கு தேதி குறிப்பிட்டு ஒரு நாள் இடைவெளியில் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பேரணியையும் ஒரு பெருந்திரளான கூட்டத்தையும் seeman தம்பிகளால் நடத்திவிட முடியும் என்று நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள் பேராவூரணி உறவுகள். அண்ணே உமாயின் அண்ணன், என்னப்பா பேராவூரணியில ஒன்றும் சத்தத்தையே காணா அப்படின்னு கேட்டாங்க. முந்தா நேற்று மதியானம் ஒரு 4 மணியை போல தம்பி வெங்கட்டுக்கும் மணியரசனுக்கும் ஒரு இணைந்த அழைப்புல போய் என்னதான் பண்ணலாம் அப்படின்னாங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை பண்ணிடலாம் அப்படின்னாங்க. சனிக்கிழமை கலந்தாய்வுன்னா கலந்தாய்வு மட்டும் இல்லை பேரணின்னா, அப்புறம் கொஞ்ச நாளைக்கு கழிச்சு பேரணி மட்டும் இல்லை பொதுக்கூட்டமும்னா எல்லாமே சிறப்பாக நடந்து முடிய இருக்கு. அந்த வகையில் இதற்கு உழைத்த அனைத்து naam tamilar உறவுகளுக்கும் புரட்சி வாழ்த்துக்கள். நான் உண்மையிலேயே கடந்த 2-3 கூட்டங்களா எங்கள் மண்ணின் மைந்தர் எங்க ஊருக்கார பேசிட்டோம், இந்த கூட்டத்தில் அவரை பத்தி பேச வேணாம் அப்படின்னு நினைச்சேன். தெரிந்தோ தெரியாமலோ எங்கள் அண்ணன் வெற்றிச்சீலன் பொலிவிய விடுதலைக்காக போராடிய சேகவேராவோடு ஒப்பிட்டு பேசிட்டாரு. அதனால நான் அவசியம் அவரை பத்தி தான் பேசி ஆகணும். நீங்கள் சேகுவேராவை என்ன என்று நினைத்தீர்கள்? எங்கள் ஐயா எஸ் எஸ் பழனிமாணிக்கத்தை யார் என்று நினைத்தீர்கள்? நான் ஒரு ஒப்பீடை மட்டும் சொல்றேன், நீங்க என்ன பின்தொடர்ந்து வாங்க. 1950 பிறக்கின்றார். நெடிய பணி, களப்பணி. 1984 முதலாவது லோக்சபா தேர்தலிலே தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடுறாரு, தோல்வி. அடுத்த தேர்தல் போட்டியிடுறாரு, தோல்வி. அடுத்த தேர்தல் போட்டியிடுறாரு, தோல்வி. நான்காவது முறை போட்டியிடுறாரு, வெற்றி. வெற்றி பெற்றவனே என்ன செஞ்சார் தெரியுமா? சேகுவேரா செய்யாததை செய்தார். தான் வாழுகின்ற இடத்தில் நாட்டாணி என்கின்ற இடத்தில் 100 ஏக்கர் நிலத்தை வாங்கினார். இல்ல இப்பயே கைத்தட்டாதீங்க, என்ன இருக்கு வரலாறு. அதன் பிறகு அடுத்த முறை போட்டியிடுகிறார். ஐந்து வருடம் பாராளுமன்ற கொட்டகைக்குள்ளே இருக்கின்றார். அந்த 5வது வருடம் முடிவில் என்ன செய்தார் என்றால், அந்த 100 ஏக்கருக்கு பக்கத்துல இன்னொரு 100 ஏக்கர். இப்படி 6 முறை போட்டியிட்ட பிறகும் அதே இடத்தில் நான் மட்டும் இந்த உள்ளூரை மறந்துட்டு போற நன்றி கெட்டவன் இல்லடா, சுவிஸ் பேங்க்ல போய் சொத்து சேர்க்கிறவன் இல்லடா, பெங்களூர்ல போய் சொத்து சேர்க்கிறவன் இல்லடா, முதல்ல 100 ஏக்கர் எங்கன வாங்கணும், அதே இடத்தை சுத்தி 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 இன்னைக்கு குறுக்கும் நெடுக்குமாக 5 கிலோமீட்டர் சுற்றளவுல ஐயா எஸ் எஸ் பழனிமாணிக்கம் பண்ண வச்சிருக்கிறாரு. இதை வச்சிருந்தாரா சேகுவாரா? இதற்காக உழைத்தாரா சேகுவாரா? பண்ண மட்டும் இல்ல, நீங்க இன்னும் கவனிக்கணும்.
வடக்கு தெற்காக, தெற்கு வடக்காக மாடு பாய்கின்ற ஒரு வாரி முதலை முட்டு வாரி. முதலை முட்டு வாரினா ஏதாச்சும் ஒரு வாரியில போய் முதலை முட்டி நீங்க பாத்திருக்கிறீங்களா? ஆனா அந்த வாரி எப்பொழுதும் தண்ணி போகின்ற வாரி, அதனாலேயே அதுக்கு பேரு முதலை முட்டி வாரி. முதலையெல்லாம் வரும். அந்த இடத்துல போட்டாருங்க கட்டைய. பெரிய அணை, பெரிய அணையை கட்டி நாட்டாணிங்கிற இடத்துல தண்ணி பாய்ச்சறதுக்கு எதுல பாசன நிலங்கள்னு பார்த்தா ஐயா வச்சிருக்கிற 600 ஏக்கர் தான் அதுக்கான பாசன நிலம். வேற ஒருத்தனுக்கு ஒரு சொட்டு தண்ணி பாயாது. இதெல்லாம் சேகுவேரா செஞ்சாரா? நீங்க எப்படி இவரோட நீங்க ஒப்பிடுகிறீங்க? நீ இன்னும் இந்த வரலாறு மிக பெரியது, இந்த வரலாறு மிக கொடியது. உண்மையிலேயே இந்த நிலத்தை, இந்த மண்ணை, இந்த மக்களை நேசிக்கின்றவர்கள் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவர்களை 6 முறை வெற்றி பெற வைத்திருப்பார்களா என்ற ஐயப்பாடு உங்களுக்கு வந்திருக்க வேண்டும். ஒரே ஒரு இது கல்லணை கால்வாய்ன்னு உங்களுக்கு தெரியும். தஞ்சை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியில 5 சட்டமன்ற தொகுதி தொட்டு ஓடுகின்ற ஒரு வாய்க்கால் கிழக்க திருச்சியில கல்லணை தோவூர் இருக்கிற தொடங்குது. இங்க வந்து சேதுபவா சமுத்திரம் வரலி முடியுது. இடையில பாத்தீங்கன்னா திருவையாறு சட்டமன்ற தொகுதி, தஞ்சை சட்டமன்ற தொகுதி, ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி, பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி, பேராவூரணி சட்டமன்ற தொகுதி எல்லாத்தையும் தொட்டு ஓடுகின்ற அந்த கல்லணை கால்வாயில பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டத்தின்படி ஓடுகின்ற கல்லணை கால்வாயின் தரைத்தளத்துல காங்கிரீட் போட்டாங்க. நானு அண்ணன் ஹுமாயூன் அண்ணன் இன்னும் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற எல்லா நாம் தமிழரும் போய் வண்ணாரப்பேட்டைங்கிற இடத்துல போய் மறிச்சான். ஆனால் வேலை செய்ய விடாமல் தடுத்தார்கள் என்று வழக்கு போட்டவர்கள் யார் என்றால் ஐயா எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவர்களோட சேர்ந்த கான்ட்ராக்டுக்காரரு. வெகு சமீபத்தில் கல்லணை கால்வாயில் விஷ கழிவு நீர் இருப்பதாகவும் அந்த இடத்தில் தேங்கி இருந்த மீன்கள் செத்து மிதப்பதாகவும் செய்தி படிச்சிருப்பீங்க, எல்லாரும் செய்தி படிச்சிருப்பீங்க. என்ன காரணம்னா அங்கிருந்து வர்ற ஆற்று நீரை, கல்லணை கால்வாய் நீரை சுத்திகரிக்க அந்த இடத்துல மணல் இல்ல, மணல் இல்ல, காங்கிரீட்டை போட்டு மூடிட்டான். காங்கிரீட்டை போட்டு மூடனது இல்லாம அதன் மேல பாசி படர்ந்து போயிருச்சு. அந்த பாசியில இந்த வெயிலால அந்த மீன்களால நிலை கொள்ள முடியல, செத்து மிதக்குது. அப்படிப்பட்ட சொந்தக்காரர் அவரு. நீங்க பாருங்க, இன்னைக்கு அண்ணன் வெற்றிசீலன் அண்ணன் கூட நான் சொன்னேன், அண்ணே நம்ம ஆளு வந்து இந்திரஜித் குப்தாவுக்கு நிகரான ஒரு சாதனைக்கு நெருங்கிட்டாரு. மேற்கு வங்காளத்துல 15 முறை போட்டியிட்டு 13 முறை வென்றிருக்கிறார் இந்திரஜித் குப்தா. நம்ம ஆளு வந்து 9 முறை வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க, ஒரே தொகுதியில 6 முறை வெற்றி பெற்றுட்டாரு. இப்போ ஐயாவுக்கு 73 வயசு, இன்னும் கலைஞர் குடும்பத்துக்கு விசுவாசமா இருந்தா 4-5 முறை போட்டியிட வாய்ப்பு கொடுப்பாங்க, நிச்சயமா அவர் சாதிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி, பார்லிமெண்டேரியனுக்கு ஒரு ரிப்போர்ட் இருக்கு, நீங்களும் போய் இணையதளத்துல பார்க்கலாம். எத்தனை முறை ஒரு பார்லிமெண்டேரியன் அந்த பார்லிமெண்ட் கட்டடத்துக்குள்ள போயிருக்கிறாரு, அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் இருக்கு. நானும் எங்க ஊர் காராச்சே போய் வேகமா எடுத்து பார்த்தா 47%, 47% தான் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவர்கள் பார்லிமெண்ட் கட்டடத்துக்குள்ள நுழைஞ்சது. சரி, அவர் காரணகாரியம் இல்லாமலாம் போகாம இருக்க மாட்டாரு. போன போதெல்லாம் நம்ம தொகுதிக்காக, நமது நாட்டுக்காக, நமது மக்களுக்காக அடிச்சு பொழந்திருப்பாரு அப்படின்னா எத்தனை கேள்வியை கேட்டிருக்காருன்னு பார்த்தா, மொத்தம் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் தன்னுடைய 30 ஆண்டு கால வாழ்க்கையில கேட்ட கேள்விகள் வெறும் 7 கேள்விதாங்க. நான் பொய் சொல்லல, உங்க கையில கணினி இருந்துச்சுன்னா போய் பாருங்க. அவ்வளவு கேவலம். சரி, இதையெல்லாம் பார்த்து இதையெல்லாம் தாண்டி எது உன்னை 6 முறைக்கு மேல் அந்த ஒரு நபருக்கு வாக்கு செலுத்த வைத்தது அப்படின்னு சொன்னா அது வாய்ப்பே என்னன்னே தெரியல, என்னன்னே தெரியல. நாங்க காலையில அண்ணன் எல்லாம் சேர்ந்து போய் ஒரு காது குத்துக்கு போனோம். ஒரு இது நீங்க பாருங்க, சின்ன பிள்ளைக்கு இருக்கிற அறிவு உணர்ச்சி நம்மளுக்கு இருக்குதான்னு மட்டும் பாருங்க. காது குத்துக்கு போனோம். இடது காதை குத்துறதுக்கு முன்னாடி அவன் வாயில வாழைப்பழத்தை வச்சாங்க. அவன் என்ன பண்ணிட்டான், சரி நல்ல ருசியா இருக்கு செவ்வாழைப்பழம் அப்படின்னு அதம்பி சாப்பிட ஆரம்பிச்சான். அந்த கேப்ல ஒரு காதை குத்திட்டாங்க. அடுத்த முறை அவன் ரெடி ஆயிட்டான். அதை சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு இன்னொரு வாழைப்பழத்தை ஆசாரி எடுத்த உடனே காண்டாயிட்டான். நீ வாழைப்பழத்தை கொடுத்துக்கிறது என்னோட இன்னொரு காதையும் குத்த அப்படின்னு. அப்ப நம்ம தொகுதி மக்களை 6 முறை காது குத்தி இருக்கிறாரு. யாரு? எஸ் எஸ் பழனிமாணிக்கம். எப்படி குத்தி இருக்கிறாரு? நான் உங்க ஆளுக, நீங்க எங்க ஆளுக, நம்மளுக்குள்ள என்னங்க இதை சொல்லி காது குத்தி இருக்கிறாரு. அப்புறம் 100 ரூபா 200 ரூபா அதெல்லாம். உண்மையிலேயே நீங்க இந்த வரலாற்றை எடுத்து பாருங்க, இந்த அரசியல் கட்சிகளின் வரலாற்றை எடுத்து பாருங்க. ஐயா இங்க வரும்போது கூட பார்த்தேன், ஐயா பெரியார் அவர்கள் தன்னுடைய தள்ளாத வயதுல ஒரு திருமணத்தை முடிக்கிறாரு. அந்த திருமணத்துல பெரியாருக்கும் பிரச்சனை இல்லை, மணியம்மைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா அண்ணாவுக்கு பிரச்சனை வந்துருது. அந்த பிரச்சனையில உருவாக்கப்பட்ட கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் போகுது, அது போயிட்டே இருக்கு. ஒரு வாட்டி வழக்கம் போல பிராடு நம்மாலு அண்ணாவுக்கு அப்புறம் கைமாறிடுச்சு. நெடுஞ்செழியனுக்கு வர வேண்டிய அந்த பதவியை ஏதோ சூது பண்ணி நம்ம கருணாநிதித்தனம், அரசியல்ல கருணாநிதித்தனம் ரொம்ப முக்கியம். அரசியல்ல வெற்றிக்கு கருணாநிதித்தனம் முக்கியம். திராவிட அரசியல்ல, எங்கள் அரசியலுக்கு அது தேவையில்லை. என்ன பண்றாரு? நெடுஞ்செழியனுக்கு போக வேண்டிய பதவியை தான் ஆட்டையை போட்டுக்கிறாரு. அதன் பிறகு கணக்கு கேட்ட எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வெளியே போட அயோக்கிய ராஸ்கல்ங்கிறாரு. அதுல இருந்து பிறந்த கட்சி தான் ஏடிஎம்கே. அதன் பிறகு ஸ்டாலின் அவர்களை கொல்வதற்கு வை கோபால்சாமி அவர்கள் முயற்சி செய்கிறார் என்று பழி சுமர்த்தினாரு. எம்டிஎம்கே உருவானுச்சு. அதன் பிறகு ஜெயலலிதா காலத்தில் அந்த கட்டடத்தை இடிக்க வந்தாங்க. நம்ம ஐயா யாரு, விஜயகாந்த் ஐயா உருவானார்.
அதன் பிறகு பல கட்சி, அப்புறம் ஒண்ணுமே இல்லை. ரிட்டையர்மெண்ட் வயசுல வந்து எங்க ஐயா மக்கள் நீதி மய்யம் வந்து ஒரு கட்சி இருந்தாரு. எந்த டார்ச் பெட்டியை எடுத்து ஓங்கி டிவி பெட்டியில அடிச்சாரோ அதே கலைஞர் டிவி முன்னாடி போய் டார்ச் போயிட்டு எங்களுக்கு ஒரு மக்களவை தொகுதியோட நாங்க தண்ணீரை விடுறோங்க, மக்களவை தொகுதி போதுங்க. இப்ப போய் கேட்டா அது வந்து கருப்புக்குள் காவி அடக்கம், காவிக்குள் டார்ச்சில் அடக்கம், எல்லாமே சேர்ந்து அடங்கிருச்சு. இதெல்லாம் போயிரும். ஆனால் naam tamilar katchi வரலாற்றில் ஒருவனுடைய மரணத்தை விட கொடுமையானது அந்த மரணத்தை பார்த்து கொண்டு அந்த மரணத்திற்கு வாழும் சாட்சியாக வாழ்வது. அப்படிப்பட்ட சபிக்கப்பட்ட இனமாக தமிழ் உணர்வாளர்களும் தமிழ் மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஈழத்திலே 1.75 லட்சம் மக்கள் கொன்றொழிக்கப்பட்ட பொழுது இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தயவால் காங்கிரஸ் கொன்றொழித்த பொழுது அதை பார்த்து கொண்டு ஆற்றாமையில் அழுது துடித்து வாழும் சாட்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கெல்லாம் மிகப்பெரிய மருந்து தேட வேண்டாமா என்கின்ற உந்துதல்ல தான் இந்த naam tamilar katchi 2009 இயக்கமாக தொடங்கியது, 2010 கட்சியாக தொடங்கியது. அதன் பிறகு 2 பாராளுமன்ற தேர்தல், 2 சட்டமன்ற தேர்தல். முதலில் 2009 என்ன வாக்குறுதியை அண்ணன் seeman அவர்கள் உங்களுக்கு கொடுத்தாரோ இன்று வரை துளி பிசகாமல் அந்த வாக்குறுதியில நிற்கிறாரு. இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் எங்களுக்கு ஓட்டு போடுங்க. எங்க அண்ணா 1000 கோடிக்கு சொத்து இருக்கு, கல்வியாளர். ஆனாலும் ஒரு பைசா ஓட்டுக்கு கொடுக்க மாட்டாரு, ஒரு பைசா ஓட்டுக்கு கொடுக்க மாட்டாரு. சின்னத்தை பறிச்சுட்டாங்க, சின்னத்தை பறிச்சுட்டாங்கன்னு ஒரே இது. நீங்க அதெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க. இங்க seeman என்பவர் தான் சின்ன. இப்ப இங்க நாங்க போயிட்டு வந்தோம், அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுவதற்காக உள்ளுக்கு போனோம். சுற்றி வரும்பொழுது அண்ணன் ஜெயசீல் அண்ணன் ஒரு குரல் ஒலியை வாங்கினாரு. புலி சின்னத்தை, ஏ seeman கட்சி போகுதுடி, seeman கட்சி போகுதுடி. இப்ப நடந்தது, இப்ப நடந்தது. அப்ப ரெட்டலையை பிடித்து போகிறவர்களுக்கு ரெட்டலை சின்னம், உதய சூரியனை பிடித்து போகிறவர்களுக்கு உதய சூரியன் சின்னம், புலிக்கொடியை எவன் பிடித்து போனால் அது seeman சின்னம் தான். seeman தான் எங்கள் சின்னம், எங்கள் அண்ணன் தான் எங்களோட சின்னம். போயிட்டுமா? உண்மையிலேயே இந்த காட்சியை பார்க்கும் பொழுது நம்மெல்லாம் ஏன்டா குலசாமியா பிறக்கல, எவ்வளவு பெரிய அருவாளை வச்சுட்டு போறாங்க பாருங்க. அருவாளை எடுத்து போய் போட்டுட்டு போய் சொல்லிட்டு போறவங்க எல்லாம் போட்டுட்டு நம்ம குலசாமியா மாறிடலான்னு கூட தோணுது. ஏன்னா திருவாசகத்தை அருளிய மாணிக்க வாசகர் பாடுறாரு, யானை போய் என் நெஞ்சம் போய் என் அன்பு போய் அப்படின்னு. அவர் என்ன பாடுறாருன்னா, திருவாசகத்தை அருளிய மாணிக்க வாசகர் சிவபெருமான்கிட்ட தன்னை ஒப்படைக்கிறதுக்காக அந்த பாட்டை பாடுறாரு. நான் இல்ல உண்மை இல்லப்பா, நான் நீதான்ப்பா, என் நெஞ்சுங்கிறது ஒண்ணு இல்லப்பா, அது நீனாப்பா, என் அன்புங்கிறது ஒண்ணு இல்லப்பா, அது நீதான்ப்பா அப்படின்னு ஒப்படைக்க பாடுறாரு. ஆனா இவங்க பாருங்களே, 9 வருஷமா வந்து இதே நாடகத்தை போட்டு நான் பொய்யிடான்னு அடுத்த தேர்தலில் சொல்லி, என் அன்பு பொய்யிடான்னு அடுத்த தேர்தலில் சொல்லி, என் நெஞ்சு பொய்யிடான்னு அடுத்த தேர்தலில் சொல்லி நம்ம அவங்களையே ஆதரிச்சு நிக்கிறோமே, அதுதான் பெரிய பெரிய கால கொடுமை.
நான் சொல்லிட்டேன், இது அடுத்தடுத்து பெரிய அளவுல விரிவடையும் இந்த செய்தியானது. நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் பதிவு செய்து அதன் பிறகு நான் முடிக்கிறேன். நமக்கு பெரிய லட்சியங்கள் இருக்கு. இன்னும் பேராவூரணியில வந்து பெரிய கொள்கைவாதிகள், திராவிட இயக்கத்தினுடைய தலகர்த்தர்கள்லாம் இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இன்னும் இன்னும் பல வேறு கட்சிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். திராவிடத்தை அடித்தளமாக கொண்டவர்களுக்கு சித்தாந்தம் என்பது கடவுள் மறுப்பு கொள்கை. கடவுள் மறுப்பு கொள்கை என்ன என்றால், கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை நம்புபவன் அடிமுட்டாள். இதுதான். அப்ப இந்த முட்டாளுக்கு 5 வேளை தொழுகிறவங்க ஒவ்வொரு இடமா போய் ஓட்டு கேட்டு ஜெயிக்க வைக்க வேண்டியது என்ன? அப்போ அதே போலதான் அந்த எல்லா கருத்துக்களும். இவர் கடவுள் மறுப்பை கொள்கை என்றால் ஒண்ணு கடவுளுக்கு உண்மையாக இரு, அல்லது உன்னுடைய கொள்கைக்கு உண்மையாக இரு. இந்த இரண்டுக்கும் இடையில் ரெண்டும் கட்டானாக வாழ்ந்து கொண்டு ஓட்டுக்காக மட்டும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று பிதற்றிக் கொண்டு இருப்பது மிகப்பெரிய போலித்தனம். அடுத்தடுத்த கூட்டங்கள்ல அடுத்தடுத்து நம்ம ரொம்ப தீவிரமா வாக்கு சேகரிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க ஒண்ணும் நினைக்காதீங்க. இன்னைக்கு வந்தோம் பாத்தீங்களா, ஒரு பேரணியா வந்தோம் பாத்தீங்களா, அன்னைக்கு இப்ப போகின்ற எல்லா இரண்டு பக்கமும் நம்ம பார்த்த அந்த வாஞ்சியோடு சிரிச்சு கைகுத்து கூப்பி வணங்கினாங்க இல்லையா, இதெல்லாம் நம்ம ஓட்டு தான். நீங்க தயங்காதீங்க, போய் ஒவ்வொரு வாசலையும் தட்டுங்கள். அங்கே இருக்கின்ற ஒவ்வொருவரிடம் அண்ணன் seeman அவர்களினுடைய சின்னத்தை உறுதிப்படுத்துங்கள். கட்டாயம் என்னடா 3 லட்சம், அண்ணன் 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்திற்கு மேலே ஜெயிக்கிறாரு. நீங்க போன முறை எஸ் எஸ் பழனிமாணிக்கத்தினுடைய அதிகபட்ச வாக்கு வித்தியாசம் 3 லட்சத்துல ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லுங்களா. இந்த முறை அவரை நிக்க சொல்லுங்க, உறுதியாக இந்த முறை நிக்க சொல்லுங்கள். எங்கள் அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள் அதை தாண்டிய வாக்கு வித்தியாசத்தில் உறுதியாக வெற்றி பெறுவார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். naam tamilar.